அதாவது நாங்கள் இங்கு இங்கு பார்க்க வேண்டிய விடயம், ஒரு செயலை சிறப்பான முறையிலே அந்த துறை சார்ந்த துறை சார்ந்த அறிவோடு செய்யக்கூடிய அல்லது செய்யக்கூடிய ஒரு பயிற்சி பெற்ற ஒருவரை நியமிக்க வேண்டும் ஒழிய எமது பிரதிநிதிக்காக நாங்கள் எங்கள் அரசியல் ரீதியாக நியமனம் கொடுப்பது நினைக்கிற அந்த காரியங்களை சிறப்பான முறையில் நிறைவேற்ற எமது தடையாக இருக்கும். கடந்த காலத்தில் இதுதான் நடைபெற்றது. தன்னை கட்சிக்காரர்களையும் தனக்கு தேவையானவர்களும் தான் அந்த பணிப்பாளர் சபையிலே போட்டார்கள். தேடி பாருங்கள். ஆனால் நாங்கள் அவ்வாறு அல்ல. நாங்கள் மலையத்திற்குள்ள புத்திஜீவிகள் செயல்பட எங்கள் அவர்கள் எங்களுடைய அரசியலுக்கு சம்பந்தப்படாவிட்டாலும் பரவாயில்லை, மக்கள் மீது சமூகத்தோட அக்கறையோடு இருந்து ஒரு திறமையாக செய்யக்கூடியவர்களை தான் நாங்கள் நியமித்திருக்கிறோம். எனவே எங்களுடைய அமைச்சில் இன்று அதிகமான மலையகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். எனவே நான் நினைக்கிறேன் எதிர்பார் எதிர்கால காலத்திலேயும் இன்னும் அதிகரிக்க திறமையாக அதிகரிக்கப்பட்டு இந்த அதிகார சபை ஒரு புது புது பொலிப்புடன் செயல்படும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் நினைக்க நாங்கள் வீடு கட்டுமான பணிகளை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கட்டுமான பணிகளை இந்த அதிகார சபையினூடாக செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். அதே போல் காணி உரிமையும் இந்த நிறுவனத்தினூடாகவே நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம்.